நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகம் எப்படி நமக்கு அமையுது அப்படின்னா, எந்த இருப்பிடத்துல அம்மாவோட கருவறையில நம்ம உருவானோம் அப்படிங்கறது தான் முக்கியம். அப்ப எந்த இடத்துல நம்ம கருவா தாயின் கருவறையில உதிக்கிறோமோ அந்த இடத்தோட வைப்ரேஷன், அந்த இடத்தோட பாதிப்புகள் தான் நம்மளுக்கு வந்து கர்மாவா சேருது. அந்த இடத்தின் அமைப்பின்படிதான் நம்மளோட ஜாதக கட்டம் உருவாகுது அப்படிங்கிறது ஆணித்தரமா திருப்பதி கௌரு ரெட்டி அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்த நிறைய ஆய்வுக்காக இன்னைக்கு நான் எடுத்து பெரிய ஆராய்ச்சியில இருக்கேன். அதுல குறிப்பா வந்து நம்ம தாயின் கருவறையில நமக்கு வந்து கிடைத்த ஜாதகம் அப்படிங்கிறது, நம்ம எப்படி ஜாதக கட்டத்துல நமக்கு வந்து பர்மனண்டா ஒரு கிரகங்கள், இந்த கிரகம் இத்தனாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அது எப்பவுமே ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதை வந்து அதுல வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கறது, பாயிண்ட் பிளஸ் பண்றது மைனஸ் பண்றது என்ன, இன்றைய கோச்சார பலன்கள், இன்னைக்கு இருக்கிற இந்த கிரக பலன்கள் கோச்சார பலன். அப்போ அது போல அந்த பலன்களை நம்மளால மாத்த முடியாது. ஆனால் இந்த தாயின் கருவறையில நமக்கு கிடைத்த இந்த கர்ம பதிவுகளை மாற்றக்கூடிய வாய்ப்பு எங்க கிடைக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம குடியிருக்கக்கூடிய இருப்பியல் படி நம்ம வந்து அமைக்கக்கூடிய ஒரு வீடு, சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன்ல 360 டிகிரிக்குள்ள ஒரு வீடு 16 பிரிவுகளாக பிரிந்து 16 செல்வங்களையும் கொடுக்குது அப்படிங்கறத என்னோட தாரக மந்திரமா எடுத்திருக்கேன். அதுல நம்மளோட தாயின் கருவறையில நமக்கு கிடைத்த பதிவான நம்மளோட ஜாதக பலன்களை மாற்றக்கூடிய வாய்ப்பு எங்க கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு இருக்கிற குடியிருக்கிற வீட்டோட அமைப்பை இருப்பியல் படி செக் பண்ணி மாற்றும் பொழுது தாயின் கருவறையில் கிடைத்த பதிவுகளை தாக்குப்பிடித்து மாற்றத்தை கொண்டு வந்து கடந்து போகக்கூடிய வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன்ல நான் ஒவ்வொரு இடத்துலையும் செக் பண்ணி கொடுத்துட்டு கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப உங்க வீட்டோட அமைப்பு உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை நிச்சயமா கொண்டு வரும். உங்க கர்ம பதிவுகள் அதிகமா இருந்தா, வீடு சரியா இருந்தால் ஓரளவுக்கு தாக்குப்பிடிச்சு கரெக்ட் பண்ணி போயிருவீங்க. கர்ம பதிவுகள் குறைவா இருந்தாலும் நீங்க தவறான வீட்டுல குடியிருக்கும் போது அந்த பதிவுகளோட பலன்களை அதிகப்படுத்துது இந்த வீடு அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆய்வு. அப்ப நம்ம வீட்டை வந்து பக்காவா அமைத்து கொள்ளணும். அதுல வந்து வாய்ப்பு இல்லை, என்னால இடிச்சு உடைச்செல்லாம் சரி பண்ண முடியாதுன்னு சொல்ற சூழ்நிலையில பக்காவா சயின்டிபிக்கா ஒரே ஒரு அறைய வீட்டுக்குள்ள வீடுங்கிற கான்செப்ட்ல நம்ம ஒரு வீட்டை வந்து ஒரு ரூமை கரெக்டா அமைத்து அந்த இடத்துல தூங்கும் பொழுது அந்த சிறப்பான மாற்றத்தை முன்னேற்றத்தை ஒவ்வொரு நாளும் நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வாஸ்து அப்படிங்கிறது எப்ப வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த தூங்கும் போதுதான் அப்படிங்கிறத அதாவது நம்ம ஸ்ட்ராங்கா சொல்றோம். அதுல வந்து ரிசல்ட்டும் ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு இருக்கேன். அதனால நீங்கள் வசிக்கக்கூடிய இருப்பிடமே உங்கள் தலையெழுத்தை நிர்ணயிக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு வீட்டை கரெக்ஷன் பண்ணிக்கங்க. வாய்ப்பு இருந்தா என்னோட நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா அது எவ்வளோ டிஸ்டன்ஸா இருந்தாலும் நேரடியா டைரக்டா வந்து உங்க வீட்டுக்கே வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.